அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, அமெரிக்காவில் புகழ்மிக்க ஒரு செய்தியாளர் இருந்தார். அவர் ஒரு இதழியலாளர், பத்திரிகையாளர். நேரலைகளை நடத்துவதில் அவர் மிகவும் புகழ்மிக்கவர். எந்த குளறுபடியும் இல்லாமல் நேரலைகளை செம்மையாக நடத்துவதற்கு பெயர் போனவர். அவருடைய பெயர் ஜெரோம் இர்வின் என்பது. பெரும்பாலும் அவருடைய நேரலைகள் மாரடைப்பை தவிர்ப்பதற்கான வழிகளை பற்றியதாகத்தான் இருக்கும். பல பல இதய மருத்துவர்களோடு தொடர்பு கொண்டு பல நுட்பமான கருத்துக்களை பெற்று அதை தன்னுடைய நேயர்களுக்கு வழங்கி இதய துடிப்பை சீராக வைத்துக் கொள்வது எப்படி, மாரடைப்பு வராமல் தவிர்க்கின்ற வழிகள் என்னென்ன என்பதை பற்றியெல்லாம் மிக ஆழமான பல நேரலைகளை நடத்தியவர்தான் ஜெரோம் இர்வின் அவர்கள். அவர் சொல்வார், என்னுடைய கணக்குப்படி, என்னுடைய கணிப்பின்படி மாரடைப்பை தவிர்ப்பதற்கான வழிகள் எனக்கு நன்றாக தெரியும் என்பதால் நான் 100 ஆண்டுகளுக்கு வாழ்வேன் என்று அவர் பல நேரலைகளில் சொல்லியிருக்கிறார், நண்பர்களிடமும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் 70வது வயதில் ஒரு நேரலையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இறக்க நேரிட்டது. அவர் துடிதுடித்து இறக்கக்கூடிய காட்சியை நேரலையில் அனைவரும் பார்த்தார்கள். உடல் நம்முடைய கைகளில் ஒப்படைக்கப்பட்ட அமானிதங்கள். உடலை ஆரோக்கியமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்பது இறைவன் நமக்கு இட்ட கட்டளை. ஆனால் உடல் மட்டும்தான் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதே அன்றி உயிர் நம்மிடம் இல்லை. உயிரை இறைவன் தன் கைவசமே வைத்திருக்கின்றான். ஆரோக்கியமானவர்கள் சாகக்கூடாதா என்ன? நோயாளிகள் எல்லாம் உடனே செத்து போய்விட வேண்டுமா என்ன? நோயிலேயே கிடந்து உருண்டு புரண்டு அவஸ்தைகளை அனுபவித்துக் கொண்டு 100 ஆண்டுகளுக்கு மேலாக வாழக்கூடியவர்களும் உலகத்திலே உண்டு. நோயற்ற மனிதன் இளமை பருவத்திலேயே காரணமின்றி இறந்து போவதும் உண்டு.
உடல்தான் நமக்கு சொந்தம், உயிர் அல்ல. வரலாற்றிலே இன்னொரு செய்தி, அமெரிக்காவை சார்ந்த ஸ்டாமேட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு வியாபாரி, அவர் 103 வயது வரையிலும் உலகத்திலே வாழ்ந்தவர். அவருடைய 103வது வயதில் அவருக்கு கேன்சர் புற்றுநோய் இருப்பதாக மருத்துவர்கள் கண்டுபிடித்தார்கள். திடீரென்று பலவீனமடைந்தார், உடல் மெலிந்து கொண்டே போனது. புற்றுநோய் இருப்பதாக மருத்துவர்கள் கண்டுபிடித்தார்கள். அவருக்கு வந்திருக்கக்கூடிய புற்றுநோயின் வேகத்தை பார்த்தால் 6 மாதம்தான் அவர் தாக்கு பிடிக்க முடியும் இந்த உலகத்தில், 7வது மாதத்தில் அவர் உயிரோடு இருக்க மாட்டார் என்று சொன்னார்கள். இவர் கவலையோடு இல்லம் திரும்பினார். ஆனாலும் புற்றுநோயை வெல்ல வேண்டும் என்பதிலே அவருக்கு பேரார்வம் இருந்தது. பத்தியங்களை கடைபிடித்தார். உணவு ஒழுக்கத்திலே கவனம் செலுத்தினார். மிகுந்த ஈடுபாட்டோடும் மனதைரியத்தோடும் துணிச்சலோடும் புற்றுநோயை எதிர்கொண்டார். 10 ஆண்டுகள் அவர் வாழ்ந்தார். திடீரென்று அவருக்கு ஒரு ஆசை, 6 மாதத்தில் நான் இறந்து போவேன் என்று சொன்ன மருத்துவர்களை எல்லாம் போய் பார்த்து விட்டு வர வேண்டும், உங்களுடைய கணிப்புகள் பொய்யாகிவிட்டன, மருத்துவ விஞ்ஞானத்தை தாண்டி நான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், மருத்துவ விஞ்ஞானத்தை நான் வென்று விட்டேன் என்று ஒரு முறை அவர்களை எல்லாம் பார்த்து சொல்லிவிட்டு வந்துவிட வேண்டும் என்று அவர் கிளம்பி போனார். மருத்துவமனைக்கு போனார். யாரெல்லாம் கூடி பேசி கலந்தாய்வு செய்து இவருடைய ஆயுள் 6 மாதம்தான் என்று அவரிடமே முகத்துக்கு நேராக சொன்னார்களோ அந்த மருத்துவர்கள் யாரும் இவர் நன்றி செலுத்த போகும்போது அல்லது தகவலை சொல்ல போகும்போது உயிரோடு இல்லை. கணித்தவர்கள் இறந்து போனார்கள். கணிக்கப்பட்டவர் 6 மாதத்தில் இறந்து போவார் என்று நம்பகத்தன்மை வாய்ந்த மருத்துவர்களால் கணிக்கப்பட்டவர் வாழ்ந்து கொண்டிருந்தார். உடல்தான் நம்முடைய கையில், உயிர் இறைவனின் கையில் இருக்கிறது. அவன் எப்போது அழைக்கிறானோ அப்போதுதான் ஒரு மனிதன் செல்ல வேண்டும். தற்கொலை என்பது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது, ஹராம். அப்போதுதான் இறைவன் அழைக்கின்ற போதுதான் ஒரு மனிதன் செல்ல முடியும். இது இறைவன் வைத்திருக்கக்கூடிய விதி. அருள்மறையாம் திருக்குரானில் சூரத்து நம்ல் என்கிற ஒரு அத்தியாயம் உண்டு. எறும்பு அந்த அத்தியாயத்தின் பெயர், 27வது அத்தியாயம். அதிலே சுலைமான் நபி அவர்களோடு எறும்பு பேசிய தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹுதுஹுது என்கிற ஒரு பறவை இருந்தது சுலைமான் நபிக்கு உதவியாக. அந்த பறவை எப்படிப்பட்டதென்றால், பூமிக்கு அடியிலே நீரோட்டம் எப்படி இருக்கிறது என்பதை கூட தன்னுடைய துல்லியமான பார்வையால் கண்டுபிடிக்கக்கூடிய திறன்மிக்க பறவை ஹுதுஹுது பறவை, கொண்டலாத்தி பறவை என்று அதை சொல்வர். சுலைமான் நபி அவர்கள் தன்னுடைய படைபரிவாரத்தினரோடு செல்லுகின்ற போதெல்லாம் ஹுதுஹுது பறவையை முன்னாலே அனுப்பி விடுவார்கள். போ, எத்தனை மைல் தூரத்தில் நீர்ப்பாங்கான இடங்கள் இருக்கின்றன, எத்தனை அடி தரையை தோண்டினால் நீர் வரும் என்பதை கண்டுபிடித்து எனக்கு சொல், அங்கே வைத்து நம்முடைய படைகளை முகாம் அமைத்து தங்க வைத்துக் கொள்ளலாம் என்று முற்கூட்டியே அனுப்பி வைத்து விடுவார்கள். ஒரு நாள் ஹுதுஹுது பறவை போனது, சரியாக கண்டுபிடித்து வந்து தகவல்களை சொல்கிறது. இப்படியாக அந்த ஹுதுஹுது பறவையை நன்றாக பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள் சுலைமான் நபி. இந்த ஹுதுஹுது பறவையை பற்றி, கொண்டலாத்தி பறவையை பற்றி திருக்குரானுக்கு விளக்கம் சொல்லுகின்ற பேரறிஞர் இப்னு அப்பாஸ் அவர்களிடத்தில் அவருடைய மாணவர்கள் கேட்டார்களாம், ஆசிரியரே, எங்களுக்கு ஒரு ஐயம், நிலத்துக்கு அடியில் பாய்ந்தோடுகின்ற நீரை கூட தன்னுடைய பார்வை திறனால் கண்டுபிடித்து சொல்லக்கூடிய அந்த ஹுதுஹுது பறவை வேடன் விரிக்கின்ற வலையில் எப்படி அது விழுகிறது? வேடன் வலையை விரிக்கிறான், மேலே தானியங்களை தூவுகிறான், கீழே விரிக்கப்பட்டிருக்கக்கூடிய வலையின் ஒரு இழை கூட தெரியாத அளவுக்கு தானியங்களை அடர்த்தியாக அவன் தூவி வைக்கிறான். ஹுதுஹுது பறவையோ கீழே இருக்கின்ற வலை அதை பார்க்காமல் தானியம்தான் இங்கே காய வைக்கப்பட்டிருக்கிறது என்று கருதி அதிலே போய் உட்கார்ந்த தானியத்தை கொத்துகிறது, வலையிலே சிக்கிக் கொள்கிறதே. நிலத்துக்கு அடியிலே ஓடுகின்ற நீரை தன் அறிவுத்தரத்தால் தன் கூரிய பார்வையால் கண்டுபிடிக்கக்கூடிய பறவைக்கு தானியத்துக்கு கீழே தரைக்கு மேலே இருக்கக்கூடிய வலையை பார்க்க இயலாமல் ஏன் போகிறது என்று கேட்டார்கள். நல்ல கேள்விதான். அறிஞர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அழகான வார்த்தை, இதா வகஅல் கதுரு அமியல் பஸரு, விதி வந்துவிட்டால் பார்வை தெரியாமல் போய்விடுகிறது என்று சொன்னார். கொண்டலாத்தி பறவைக்கு வேடனின் வலையிலே சிக்கித்தான் சாக வேண்டும் என்பது விதி என்றால் அது எந்த நாளில் நடக்கும் என்று இறைவன் விதித்திருக்கின்றானோ அந்த நாளில் அது தன் உடலை பாதுகாத்துக் கொள்ள இயலாத நிலைக்கு போய்விடுகிறது. உடல்தான் பறவையின் கையில் இருக்கிறது, உயிர் இறைவனின் கையில் இருக்கிறது. அந்த ஹுதுஹுது பறவை சுலைமான் நபிக்கு சேவகம் செய்து கொண்டிருந்த போது ஒரு நாள் இப்படி சொன்னதாம், நான் சபா நாட்டுக்கு போனேன், அங்கே வாழுகிற மக்கள் சூரியனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லா யஸ்ஜுது லில்லாஹில்லதி யுஹ்ரிஜுல் ஹபு அஃபி சமாவாதி வல் அர்த், இறைவனை வணங்க அவர்கள் மறுக்கிறார்கள். அந்த இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் வானத்திலோ பூமியிலோ எங்கு எது மறைக்கப்பட்டிருந்தாலும் அதையெல்லாம் வெளியிலே காட்டுகின்ற அந்த இறைவன் என்று அது தன்னுடைய பார்வையிலிருந்து ஒரு விஷயத்தை அணுகுகிறது. இறைவனின் பேராற்றல் எப்படிப்பட்டதென்றால் மறைந்திருப்பவற்றையெல்லாம் வெளியிலே காட்டுகின்றவன் என்று. அதாவது தானியத்துக்கு கீழே இருக்கின்ற வலையை அவன் காட்டுகிறான், நிலத்துக்கு கீழே இருக்கின்ற நீரை அவன் காட்டுகிறான். அப்படிப்பட்ட பேராற்றல் மிக்க இறைவனை வணங்குவதற்கு பதிலாக அந்த மக்கள் சூரியனை அல்லவா வணங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த பறவை சொன்னதாக இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் சொல்லி காட்டுகிறான். அப்படி அந்த பறவைக்கு எல்லாவற்றையும் காட்டுகின்ற இறைவன் உயிரை எடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அந்த பார்வையை செயலிழக்க வைத்து விடுகிறான் என்பதுதான் இங்கே செய்தி. எனவே உயிரை நாம் பாதுகாக்க வேண்டும், உடலை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இறைவன் அழைக்கின்ற போது செல்ல தயாராக வேண்டும், நாமே செல்வதற்கு முன்வரக்கூடாது என்பதுதான் இங்கே செய்தி. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.